புத்தர் ಹತ್ರ வந்து கேட்டோம், புத்தரே ததாகதரே 2 லட்சம் கொடு, என்ன குழந்தைக்கு மேரேஜ் பிக்ஸ் ஆகி இருக்கிறது. புத்தர் நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாரா? வேற எல்லாம் நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாரு. புத்தர் நான் கொடுக்குறேன்னு சொல்லல, எப்போ சொல்லல, அதுக்கு ஒளி காட்டிருக்காரு. அப்ப என்ன பண்ணுவாரு? ரிலேஷன் ಹತ್ರ போனோம், ஃபைனான்சியர் ಹತ್ರ போனோம், ஃப்ரெண்ட்ஸ் ಹತ್ರ போனோம். ஐயா என்ன குழந்தைக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, கொஞ்சம் 2 லட்சம் தேவைப்படுது, அது கொடுத்துடப்பா, வட்டி சேர்த்து 2 வருஷத்துல நான் திருப்பி கொடுத்துடுவேன். அப்படித்தானே நடக்கிறது. காசு கிடைச்சிடுச்சு, கல்யாணம் ஆச்சு, மேரேஜ் நடந்துச்சு, அவர் சம்சாரம் ஸ்டார்ட் ஆச்சு, அவருக்கும் குழந்தை பிறந்து இப்படி போயினே இருக்குது. ஒரு நாள் இந்த பெரியவருக்கு உடம்பு கெட்டு போயிடுச்சு. வீட்டில் இருக்கிற ஆளுகள் எல்லாம் இவரை கூட்டி ஹாஸ்பிட்டலுக்கு எத்துக்க போயிட்டார். மனிதர் ಇಲ್ಲಿ கடவுளை என்ட்ரி இல்லை. ಇಲ್ಲಿ ஹாஸ்பிட்டலே டாக்டர் என்ன பண்ணுவாரு, மெடிசன் தேவையோ ஆபரேஷன் தேவையோ டிசைட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுத்து நல்லா பண்ணி அனுப்பிச்சிடுவாரு. மனிதர் தான், கடவுளே இல்லை. இல்லை.